இங்க ஒரு கிராமத்துல ஒருத்தன் பொறுப்பு இல்லாம இருக்கான். அவனோட அப்பா ஃபாரின்ல இருந்து அனுப்புற காசு எல்லாம் அவனோட அம்மாவை மிரட்டி புடுங்கி ஜாலியா ஃப்ரெண்ட்ஸுங்களோட ஊர் சுத்திட்டு இருக்கான். அவனோட டெய்லி வேலையே ஃப்ரெண்ட்ஸோட ஊர் சுத்துறது, தண்ணி அடிக்கிறது, பஸ்ல போற வர பொண்ணுங்களை சைட் அடிக்கிறது தான். ஒரு நாள் ஒரு பொண்ணு இவனோட வயல்ல நெல்லு திருடிட்டு இருக்கா. அதை இவன் பார்த்து அவளை கையும் களவுமா பிடிச்சி திட்டுறான். அப்புறம் இந்த இன்சிடென்ட் அப்புறம் அந்த பொண்ணை அடிக்கடி பாக்குறான். பாக்குறப்பலாம் அந்த பொண்ணை கலாட்டா பண்ணிட்டு இருக்கான். அப்படியே இவனுக்கு அந்த பொண்ணு மேல கொஞ்சம் கொஞ்சமா லவ் வருது. அப்புறம் இவனோட அப்பா ஃபாரின்ல இருந்து பணம் போட்டு விட இவனுக்கு தெரியாம பேங்க்ல போட்டுடலாம்னு இவனோட அம்மாவும் தங்கச்சியும் கிளம்ப இவன் அதை கண்டுபிடிச்சு அந்த பணத்தையும் புடிங்கிறான். அப்புறம் அந்த பொண்ணு கிட்ட தான் காலேஜ் படிக்கிறதா போய் சொல்லி நம்ப வச்சிருக்கான். ஆனா இவன் பிளஸ் டூ பாஸ் ஆகிறதுக்கே டுட்டோரியல்ல பணம் கட்டி வச்சிருக்கான். அந்த பொண்ணை லவ் பண்ண வைக்கிறதுக்காக ஊர் ஃபுல்லா இவ பேரையும் அவன் பேரையும் ஒரு ஃபார்முலா மாதிரி மாத்தி எல்லா இடத்துலயும் எழுதி ஒட்டி வச்சிருக்கான். நீ ஓகே சொல்லலனா நான் நம்ம ரெண்டு பேரையும் நேம ஜாயின் பண்ணி போட்டுருவேன்னு சொல்ல இந்த பொண்ணு முடியாதுன்னு சொல்லிடுறா. மறுநாள் எங்க இவன் பேரை ஜாயின் பண்ணிட்டானு ஊர் ஃபுல்லா சர்ச் பண்ணி பாக்குறா. ஆனா இவன் அப்படி எதுவும் பண்ணல. இதனால இந்த பொண்ணுக்கு ஹீரோ மேல லவ் வந்துருது. ரெண்டு பேரும் லவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. எல்லாம் நல்லா போயிட்டு இருக்கும்போது ஹீரோட அப்பாவோட ஃப்ரெண்ட்ஸுங்க இவங்க வீட்டுக்கு வந்து வீட்டோட சுச்சுவேஷன்லாம் பார்த்து எல்லாம் புரிஞ்சுக்கிறாங்க. ஆனா இவனோட அம்மா புருஷன் கிட்ட எதுவும் சொல்லிடாதீங்க, அவர் ரொம்ப கோவக்காரன்னு கெஞ்சுறாங்க. அதே நேரத்துல ஹீரோ ஃப்ரெண்ட்ஸோட சரக்கு அடிச்சிட்டு இருக்கும்போது ஒரு ஃப்ரெண்ட் இவன் கிட்ட தான் ஒரு பொண்ணை லவ் பண்றதா சொல்ல உடனே ஹீரோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் கூட்டிட்டு அந்த பொண்ணு வீட்டுக்கே போய் அந்த பொண்ணை தூக்கிறாங்க. அப்புறம் பார்த்தா தான் தெரியுது இவங்க கடத்தின பொண்ணு இவன் லவ் பண்ற பொண்ணோட அண்ணன் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு. அதுவும் இல்லாம அந்த பொண்ணோட அண்ணன் ஒரு பெரிய ரவுடி, ஊர்ல பெரிய பார் வச்சு நடத்திட்டு இருக்கான். பத்தாததுக்கு ஹீரோ ஊருக்கும் அந்த ஊருக்கும் ஆல்ரெடி பிரச்சனை போயிட்டு இருக்கு. இந்த நேரத்துல ஹீரோ இப்படி பண்ணதால ஊரே அவங்கள துரத்துது.